AARYA VISION நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஐந்து வினாடி விதியை பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை மாறும் என்பதனை பற்றிய பதிவைத்தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். வாங்க இப்போ வீடியோவுக்குள் போகலாம். The five second rule. The moment you have an impulse to act on a goal, you must push yourself to act within five seconds, or your brain will kill the idea. Five, four, three, two, one, go. நமக்கு சில விஷயங்களை செய்வதற்கு விருப்பம் இருக்கும். ஆனால் அதை செய்ய விடாமல் தயக்கம் தடுக்கும். இதற்கு தீர்வுதான் என்ன? mel robbins என்கிற பெண் எழுத்தாளர் சொல்கிற தீர்வு என்ன தெரியுமா? ஐந்து வினாடி மந்திரம். அவர் இது பற்றி the five second rule என்று ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்கின்றார் தெரியுமா? நீங்கள் நீச்சல் குளத்தில் குதிக்க விரும்புகிறீர்கள். ஆனால் தயக்கம் உங்களை தடுக்கிறது. உடனே உங்கள் பயிற்சியாளர் என்ன செய்வார்? ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று என கவுண்ட் டவுன் செய்வார். அவர் ஒன்று என்றவுடன் உங்களையும் அறியாமல் நீச்சல் குளத்தில் குதித்து நீந்தத் தொடங்கி விடுவீர்கள். இந்த கவுண்ட் டவுன் மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை சொல்லித்தான் ராக்கெட்டையே பறக்க விடுகிறார்கள் விஞ்ஞானிகள். அப்படியென்றால் நாமும் ஏன் இந்த மந்திரத்தை பின்பற்றக்கூடாது என்கிறார் mel robbins. நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறீர்கள். அலாரம் வைக்கிறீர்கள். அலாரம் அடித்தவுடன் தயக்கம் தடுக்கிறது. உடனே ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று என கவுண்ட் டவுன் சொல்லி எழுந்திருந்தப்பன் பாருங்கள். இந்த மந்திரம் பிரமாதமாக வேலை செய்வது உங்களுக்கே தெரியும். ஆம், உங்கள் தயக்கம் தகருபடியாகும், விருப்பம் கைகூடும். பிறகென்ன, எல்லாம் சக்சஸ் தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.